Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Alvar சொல்றார், திருமாலிருஞ்சோலை மலையே என்ன, திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு.
ம். ம். ம்.
திருமலை நாயக்கர் தான் இதை கொண்டு வந்து வச்சார்.
ம்.
அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண உற்சவத்தையும் அழகர் ஆத்துல இறங்கக்கூடியதான ஃபெஸ்டிவலையும்.
ம்.
இன்னொரு டைப் ஆஃப் கதை என்ன அப்படின்னு கேட்டால், பதினெட்டாம் படி கருப்புன்றது பகவானுடைய காவல் தெய்வமே. ஏன்னா அந்த உள்ளேயே போனீங்கன்னா மகரிஷிக்கு சாப விமோச்சனம், அது மெயின் கான்செப்ட்.
ம்.
அது சித்ரா பருவம் அப்படின்றது அது ரொம்ப விசேஷமான திருநன்னாள்.
ம். ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீகம் வைணவம் அறிவோம் பகுதியில் வந்து நாம வந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான வைபவங்கள்லாம் இருக்கு. அதுக்கு பின்னாடி பல ரகசியங்கள் இருக்கு, தத்துவங்கள் இருக்கு. நாம வந்து அதை வெறும் ஒரு திருவிழாவா கடந்து போகாம அதுல புரிந்து கொள்ள வேண்டிய என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையில தான் அதை குறித்த பல கேள்விகளை நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த எபிசோட்ல நம்ம வந்து kallalagar வைபவம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, நம்மளுடைய எபிசோடு வந்து ஏராளமானவர்களுக்கு போய் சேருது. எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தெரியப்படுத்துறாங்க. அவங்க வந்து இன்னும் பல கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. அவங்களுடைய கேள்விகளுக்குன்னு தனியா நம்ம வந்து ஒரு எபிசோடே நிச்சயம் பண்ணலாம். இந்த எபிசோட்ல நம்ம வந்து kallalagar வைபவம் பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். ஏன்னா இந்த சித்திரை மாதம் வந்துட்டாலே ஆமா, அதுதான்
வைப்பு வைப்பு இப்ப சொல்ல இல்லையா, வாராரு வாராரு வரதர் வராரு அழகர் வராரு அப்படின்னு அது
அழகர். ஆமா, அது இந்த சித்திரை மாதம் வந்துட்டாலே வந்து அழகர் ஆத்துல இறங்குறது அப்படிங்கிறது வந்துருது.
வைப்பு தான். ம் ம்
அதுக்கு முன்னாடி அந்த திருமாலிருஞ்சோலை அந்த தலம், அங்க இருக்கக்கூடிய பெருமாள், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சில தல புராண கதைகள் அதெல்லாமே கூட நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப மிஸ்டிக், அந்த மித்தாலஜிக்கலுக்குள்ள போய் ரொம்ப மிஸ்டிக்கான விஷயங்கள் எல்லாமே அதுல இருக்கு. அஹ் குறிப்பா வந்து அந்த கேரள தேசத்துல இருந்து மாந்திரீகர்கள் வந்தாங்க, சுவாமியினுடைய இது வந்து இது இதுல எல்லாமே எங்களுக்கு ஒரு ஒரு வியப்பும் வந்து அதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையும் இருக்கு.
பதினெட்டாம் படி கருப்பு
எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். முதல்ல அந்த தலத்தை பத்தி, திருமாலிருஞ்சோலை அழகர் கோயில்.
பேரே பார்த்தீங்களா, திருமால் இரும் சோலை.
ஆஹ் சோலை. உம் ம் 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 ம்
பேரே அதான், திருமால் இருஞ்சோலை. பெருமாள் வசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான க்ஷேத்திர விசேஷம்.
ம்
இதுக்கு புராண தொடர்பு நிறைய இருக்கு,
ம்
தமிழ் தொடர்பு, நம்முடைய பண்டை தமிழ்.
ம் ம்
ஏன்னா வைணவம்னு சொன்னாலேயே தமிழ் இல்லாத வைணவம் இல்லை, வைணவம் இல்லாத தமிழ் இல்லை.
நிஜம்.
இதை நான் வந்து ரொம்ப பெருமையோட நெஞ்ச நிமிர்த்தி சொல்லக்கூடிய வா வார்த்தை இது
ம் கரெக்ட் கரெக்ட், அதுல என்ன சந்தேகம்?
இல்லையா?
ஆமா.
அதனால அந்த தமிழ் தொண்டாற்றினதான ஒரு திருத்தலம் அப்படின்னு ஆழ்வார் சொல்ற, திருமாலிருஞ்சோலை மலையே என்ன, திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு.
ம் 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 ம்
என் பெயரை சொன்னா என் ஊரை சொன்னாயினே பெருமாள் ஓடி வந்துடுறான்.
இது ஊர் பேரு, பெயர் சொன்னால் போரும் தரம் எளிதில் விளங்கும் அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி திருமால் இருஞ்சோலை.
விளங்கும். <laughs> ம்.
பெருமாள் பேர் என்ன? அழகன்.
ம்.
அழகன்னா அழகன் தான்.
ம், ம், ம்.
ஆழ்வார் உருகி உருகி முடிச்சோதியாய் உணர்ந்த முகச்சோதி மலர்ந்தது போன்னு அந்த அழகை ரசிக்கிறார்.
ம்.
அந்த திவ்ய மங்கள விக்கிரகத்தை நாம ரசிக்கணும், அந்த பெருமாளுடைய திருமேனியை ரசிக்கணும்.
ம். ம்.
இது பல புராண செய்திகள், திருவிளையாடல் புராணம் முதலானவற்றில் திருமாலிருஞ்சோலை குறித்ததான பல சிறப்பு செய்திகள் இருக்கு. அங்க இருக்க தெய்வத்துக்கு அழகன் என்பதாக பெருமாள் திருநாமம். ஆழ்வார்கள் பாடின திருத்தலம்.
ம்.
ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப உகந்த திருத்தலம். சுவாமி ராமானுஜருக்கு ரொம்ப பிடித்தமான திருத்தலம். ஆண்டாளுடைய விருப்பத்தை ராமானுஜர் அங்க நிறைவேற்றினார்.
ம்.
இந்த மாதிரி பல செய்திகள் அந்த ஊரை பற்றி சொல்லப்படுகிறது. ஒரு பரந்து விரிந்ததான ஒரு அழகிய குன்று அது. அதுல நூபுர கங்கை என்பதான சிலம்பாறு என்னும் ஒரு நதி ஓடுது. அந்த தீர்த்தத்துல அழகனுக்கு ஒரு நாள் மிக விசேஷமா திருமஞ்சனம் கூட ஆகும்.
ம்.
இங்கிருந்து கீழேந்து மலைக்கு அழகர் எழுந்தருளுகிறார்.
ஆமா, ஆமா.
ஆமா, அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அழகர் தான் காவல் தெய்வம்.
ம். ம்.
ஒரு சின்ன விஷயம், போன எபிசோடோட சேர்ந்து இந்த எபிசோட்ல ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று கொடுக்குறேன்.
ம். ம்.
ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பத்மாவதி தாயாருடைய கல்யாணம் நடந்தது.
ம்.
அந்த கல்யாணத்துல சாப்பாடு ரெடி ஆயிடுத்து.
ம்.
ஆனா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணாமல் எப்படி சாப்பாடு எல்லாருக்கும் போட முடியும்னு பிரம்மா கேட்டார்.
ம்.
நீ அகோபில நரசிம்மருக்கு நைவேத்தியம் பண்ணுன்னு ஸ்ரீனிவாசன் சொன்னான்னு நரசிம்மர் வைபவத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம். ஆமா, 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 ஆமா.
அது மீன்ஸ் என்ன அர்த்தம்? சுவாமிக்கு நிவேதனம் பண்ணாமல் எதையும் நாம சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
திருமாலிருஞ்சோலையில இந்த குறவர்கள்லாம் வசிக்கிறார்களாம், நரிக்குறவர்கள்.
ம். ம். ம்.
அதான் அந்த குற்றால குறவஞ்சிலாம் பாடுறாளே, அந்த நரிக்குறவர்கள் அவர்கள் வசிக்கிறார்களாம்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ. ம்.
ஆழ்வார் ஆழ்வாருடைய பாசுரம்.
ம்.
அவன் என்ன பண்றா, தெனை விதைக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தெனைன்றது தானியம் இல்லையா?
ம்.
அந்த தெனையை அறுவடை பண்றா.
ம்.
அறுவடை பண்ணி அதை சமைக்கிறான்.
ம்.
அவளுக்கு தேனும் தினைமாவும் தானே.
ம்.
புனத்தினை கிள்ளி, புனத்தினை புதுசான கிள்ளி புது அவி காட்டி அதை அந்த திருமாலிருஞ்சோலை மலையில அந்த சிலம்பாறு கரையில அங்கங்க அடுப்பு போட்டி இவன் சமைக்கிறான்.
ம். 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 ம்.
ஆஹ் பொங்கல் இடுறா வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதை அப்படியே திருமாலிருஞ்சோலை அழகனுக்கு நிவேதனம் பண்றாளாம்.
ஓ!
புனத்தினை கிள்ளி புது அவி காட்டி இனக்குறவர் புதியது உண்ணும் எழில் மாலிருஞ்சோலை என்றார்.
ம். ம். ம்.
இங்க பாருங்க, அவர்கள் இது வந்து ஆழ்வார் காலத்துல சொல்லச்சே, படிப்பறிவில்லாத பழங்குடியின மக்கள் அவர்கள்,
ம்.
ஒரு காட்டுவாசிகள், காட்டுல வசிக்கக்கூடியவர்கள். அவ என்ன பண்றா, அழகருக்குத்தான் முதல் அப்படின்னு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்றா இல்லையா?
ம். புரியுது, புரியுது.
இன்னைக்கும் நீங்க அந்த திருமாலிருஞ்சோலை அழகரை சேவிக்க போனீங்கன்னா ரெண்டு பக்கம் அப்படியே நெல்லு மூட்டை மூட்டையை அடுக்கி வச்சிருக்கோம்.
ம். ம்.
அந்த வாசல் தாண்டி உள்ள போனீங்கன்னா என்னன்னா, இன்னைக்கும் விவசாயம் பண்ணக்கூடிய அந்த விவசாயிகள் முதல் ரெண்டு களம் எடுத்தா அறுப்பெடுத்தா அழகனுக்குன்னு சொல்லி தான் அளந்து வைப்பா.
ம். ஓ! ஓகே.
ம், ம், ம்.
அழகனுக்குன்னு சொல்லித்தான் அளந்து வைப்பா, பெருமாளுக்கு தான் கொண்டு வந்து வைப்பா. அதை அந்த மூட்டையை கொண்டு வந்து பெருமாள்கிட்ட இறக்கிடுவா.
ம், ம். ம், ம். புரியுது.
அதனால யாரோ ஒரு லெவல்ல இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் தெய்வம் இல்லை, காட்டுவாசிகளுக்கும் அவன் தான் தெய்வம்.
புரியுது. புரியுது. ம், ம்.
அந்த காட்டுவாசிகளும் தங்கள் வழிபாட்டு முறையில அழகனை வழி வழிபடுறான்.
ம்.
அவர்களுக்காகத்தான் கோவிலுக்குள்ள இருந்த அழகன் வருடந்தோறும் அந்த மேலே இப்ப ராக்காயி கோயில்னு சொல்லுவா, அந்த சிலம்பாறு இடத்துக்கு இங்கிருந்து பெருமாள் போறார்.
ம். ம். ம், ம். ம், ம், ம்.
எதுக்காக? அந்த காட்டுவாசிகளை அனுகிரகம் பண்றதுக்காக.
புரியுது.
எவ்வளவு எளிமையான தெய்வம் பத்தேடா,
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம், ம்.
எவ்வளவு எளிமையான தெய்வம். அழகுன்னா சொக்கி போற அழகு. இன்னைக்கு நம்ம பாரத தேசத்தினுடைய பெருமை மிக்க விழா அப்படின்னு சொன்னா ரெண்டு பிக்கஸ்ட் ஃபெஸ்டிவல்,
ம். ம். ம்.
புரி ஜெகநாதருடைய தேர்,
ஆமா.
மதுரை சித்திரை திருவிழால அழகன் ஆத்துல இறங்குற உற்சவம்.
வைபவம். கரெக்ட். கரெக்ட்.
சான்ஸே இல்லை.
ம்.
எனக்கு அந்த விதத்துல என்ன நாங்க காஞ்சி கருட சேவையை பெருசா தான் பேசிட்டு இருக்கேன் நான்.
<laughs>
இருந்தாலும் அது கெத்து, அது ஒரு வைப்பு.
அ, அ. ஆமா. நிச்சயமா.
வராரு வராரு அழகர் வராருன்னா அப்படியே சிலுக்கும் எல்லாருக்கும், குதிக்கும்.
ம். புரியுது. ம், ம், ம்.
குட்டி பசங்களா இருந்தானா பெரியவாளா இருந்தா எப்படி இருந்தானா அந்த தண்ணீரை பீச்சி அடிச்சு அழகன் பேர்ல தெளிச்சு குதிச்சு ஆனந்தப்பட்டு எப்படி கொண்டாடுற அழகன்.
ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. ம், ம், ம்.
இப்ப நீங்க பார்த்துருக்கலாம், இந்த கொரோனா பீரியட்ல chithirai thiruvizha நடக்கல பாத்தீங்களா?
ம். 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 ஆமா. ஆமா.
ஒரு குட்டி பசங்க நாலு பேரு ஒரு குதிரை மேல அழகரை வச்சு பாட்டில வச்சு பீச்சி அடிச்சு எவ்வளவு அழகா இருந்தது.
<clears throat> ம். <laughs> ஆமா. ஆமா. ஆமா.
இதுதான் சார் பாரதத்தினுடைய ட்ரெடிஷன்.
புரியுது.
இது இருக்கச்சே நமக்கு இன்னும் சனாதனத்தின் பேர்ல நம்பிக்கை துளிர்க்கிறது.
ம். புரியுது.
அடுத்த ஜெனரேஷன் இருக்கு, தயாராகிட்டு இருக்கு, இந்த சனாதன வழியில நடக்கிறது அப்படின்னு ஒரு சந்தோஷம் வருது.
நிச்சயமா.
அந்த குட்டி பசங்க அந்த அழகரை எடுத்துன்னு போச்சு.
நிச்சயமா. ம்.
உடனே நாலு பசங்க பாட்டில ஓட்ட போட்டு தண்ணி பீச்சு அடிச்சு அழகர் ஆத்துல இருக்கிற வைபவத்தை ரொம்ப அழகா பண்ணினான்
அது தண்ணி தண்ணி பீய்ச்சறது. அ, அ, அ. கண்டிப்பா.
இல்லையா?
புரியுது.
இது ஒரு நேஷனல் ஃபெஸ்டிவல்.
ம்.
அப்புறம் நம்ம என்ன சொல்றோம், இப்போ எல்லாத்துக்கும் நம்ம யூனிசெஃப்லேருந்து வரணும். நம்ம நம்மளது பழமைன்னு சொன்னால் நம்ம ஒத்துக்கவே மாட்டோம்.
ஆமா.
இதுக்கு யூனிசெஃப் ரெக்கக்னேஷன் கொடுக்கணும்.
ஒத்துக்க மாட்டோம். ஆமா. ஆமா, ஆமா. ம்.
பாரம்பரியம் அப்படின்னு அதுக்கு ஒரு புவி ஒரு குறியீடு ஒன்று கொடுக்கணும்.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
அந்த மாதிரி யுனெஸ்கோ யுனெஸ்கோவா சாரி நான் மாற்றி சொல்லிட்டேனா, யூனிசெஃப் சொல்லிட்டேனா, யுனெஸ்கோ சாரி இல்லையா, யுனெஸ்கோ, இந்த யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னா தான் நம்ம ஒத்துக்கிறோம்.
யுனெஸ்கோ யுனிசெஃப் இல்ல யுனெஸ்கோ. ஆமா. <laughs> ஆமா. பர பரவால்ல. அத மாத்திருவேன் நானு. ஆ ரைட். அ. ஆ. ஆ. ஆமா.
நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய திருவிழாக்கு நம்ம இன்னொருத்தர்கிட்ட அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிறோம் இல்லையா?
ஆமா, ஆமா. அ. ம்.
திருமலை நாயக்கர் தான் இதை கொண்டு வந்து வச்சார்.
ம்.
அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண உற்சவத்தையும் அழகர் ஆத்துல இறங்கக்கூடியதான ஃபெஸ்டிவலையும் ஒன்னா கொண்டு வந்தார்.
ம். ஒண்ணு போல.
ஏன்னா அந்த சித்ரா பௌர்ணமின்றது நம்ம ஊர்ல இந்தியாவினுடைய மிகச்சிறந்ததான ஒரு ஃபெஸ்டிவல் சித்திரை மாதம் பௌர்ணமி அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம்.
ம். ம். ம்.
வடதேசத்துல அது ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடப்படுகிறது.
ம்.
அழகர் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் சுவாமி வந்து ஒரு நதிக்கோ இல்லை குளத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு உற்சவத்துக்கு, அது கஜேந்திர மோட்சம்னு வச்சுப்பா சில பேர்.
ம். ம்.
சில ஊர்ல அன்னைக்கு தான் சித்ரா பருவம் திருத்தேர் நடக்கும்,
ம். ம். புரியுது.
அந்த மாதிரி நடக்கும். காஞ்சி வரதருடைய நடவாபி உற்சவம்னு அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும்.
ம்.
பாலாத்து உற்சவம்னு சொல்லுவா, ஊரல் உற்சவம்னு. இந்த மாதிரி எல்லா ஊர்கள்லையும் எல்லா சைவ வைணவ கோவில்கள் எல்லாத்துலேயும் இந்த சித்ரா பருவ உற்சவம் விசேஷம்.
ம். ம். ஓகே.
அதுல அழகர் உற்சவம் மாஸ்.
ம்.
இன்னொன்னு ஒரு செய்தி, ஆஹ் அழகருடைய திருவாபரணங்கள் இப்பெல்லாம் எதுவும் வெளியில எடுக்கிறதுக்கு முடியறதில்ல, பண்ணல.
ம். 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 ம்.
அந்த காலத்துல பெரியவா சொல்லுவா, அரங்கன் ஆபரணம் அழகன் அடிக்கழஞ்சு பொரும்னுவா.
ம். <laughs> அவ்வளோதான்.
அழகனுடைய என்டையர் திருவாபரணத்துல ஒரே ஒரு ஆபரணம், ஒரு ஒரு தண்டையோ ஏதோ ஒண்ணு, அதுக்கு அந்த ஆன்டிக் வேல்யூ, அதனுடைய ஒரு பெருமைக்கு ரங்கநாதனுடைய அத்தனை திருவாபரணத்தை கொண்டு வந்து சராசரி வச்சாலும் போராதுன்னுவா.
ஆ. ம். ம். போராது. ம்.
அவ்வளோ அது அவ்வளோ மேன்மை, அது அவ்வளோ மேன்மை.
புரியுது, புரியுது. ம். ம். ம்.
அதுக்கு ஆசைப்பட்டு தான் அந்த அழகருடையதான திருமேனி சாநித்தியத்தையும் அந்த அழகையும் ஆகர்ஷணம் பண்றதுக்கு ஒரு மந்திரவாதி வந்தான்னு ஒரு கதை இருக்கு.
ம். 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 ஆமா, ஆமா. அடுத்து அதான் நான் கேட்கலாம் அப்படின்னு வந்தேன். அ. நீங்களே சொல்லிடுங்க. ஏன்னா, அந்த மாதிரி வந்து அ சுவாமியே அப்படியே அந்த திருமேனிய அப்படியே தூக்கிட்டு போறது வேற. அந்த அழக மட்டும் ஆகர்ஷணம் பண்ணி எடுத்துர்றது அப்படிங்கிறது சாத்தியமா?
ம்.
அந்த மாதிரி நடக்குமா? அத அவங்க முயற்சி பண்ணாங்களா?
ஒண்ணுமில்ல, இப்ப சில திருக்கோவில்கள்ல போச்சு சாநித்தியம் இல்லைன்னு நாம எப்படி சொல்றோம்?
ம். ம்.
ஏன்னா சரியான விதத்துல பூஜைகள் நடக்கலை, சரியான விதத்துல ஆராதனைகள் நடக்கலை அப்படின்னு சொன்னா சாநித்தியம் இல்லைன்னு ஆயிடுது.
ம்.
ஸோ தெய்வத்தினுடைய விக்கிரகத்துல கூட தேவதா சாநித்தியம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
சரியா?
ம்.
அனந்த பத்மநாபன் சொக்க தங்கம், நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க.
ம். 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 ம்.
ஏ
ஆ ஓகே. அனந்த பத்மநாபன் சொக்க தங்கம் தான். நாங்க ஒத்துக்கிறோம். அ.
அப்போ மலையாள தேசத்தை சேர்ந்த ஒரு மந்திரவாதி
ஆ.
இப்பேற்பட்ட நம்ம அனந்த பத்மநாப சுவாமிக்கு அழகனுடையதான ஆபிரூப்பியமும் இன்னும் சேர்ந்ததுன்னா ஆகர்ஷணம் இன்னும் நன்னா இருக்குமேன்றதுக்கோசரம் அவர் அந்த மந்திரவாதி இந்த ஊருக்கு வந்து அரூபமா இங்க தங்கினார் மந்திர சக்தினால.
ம். ஓ! ம். ம்.
கோவில்ல நித்தியம் பூஜைகள் முடிஞ்சு எல்லாரும் போன உடனே இவர் சுவாமி சாநித்தியத்துல போய் அந்த மந்திரோச்சாட்டனங்கள் பண்ணி சுவாமியினுடைய விக்கிரகத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாநித்தியத்தை இறக்க ட்ரை பண்ணியிருக்காரு.
ம். எடுக்கிறது. ம். ம். ம்.
அப்போ அர்ச்சகாள் பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணுச்சு, என்னமோ பெருமாள் திருமேனியில சாநித்தியம் குறையிறது சாநித்தியம் குறையிறதுன்னு பார்த்துருக்கேன். சரி, இந்த மந்திரவாதி இங்க இருக்கான்னா எப்படி உசுரோடு இருக்க முடியும், சாப்பாடுக்கு என்ன பண்றான் அப்படின்னு கேட்டா,
ம். ம்.
பலிபீடத்துல சுவாமிக்கு நெய் பலி பலி சாதிக்கச்சே போடுற அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இவன் இங்க மந்திரோச்சாரணம் பண்ணிட்டு இருக்கான்.
ம். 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 ம்.
இதெல்லாம் கேள்விப்பட்டது.
ம்.
சில புஸ்தகங்கள் இதை பத்தி செய்திகள் இருக்கு.
இருக்கு. ம். ம்.
அதை பண்ணிட்டு இருக்கான். பண்ணச்சே அப்ப கோரநாராயண ஜீயர் முதலான மகான்கள் எழுந்திருந்தார்.
ம்.
இது என்ன நடக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த பலிபீடத்துல இருந்த சாதம் காணாமல் போய்டுறது.
ம்.
எலி சாப்பிட்டுதா, வேற என்ன சாப்பிட்டது, அது கச்சிதமா இருக்கு.
ம்.
எலி சாப்பிட்டாங்க இறஞ்சிருக்கும் இல்லையா, இது வழிச்சு எடுத்த மாதிரி இருக்கு.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அதனால அவன் என்ன பண்ணினாலாம், சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிட்டு பலி சாதிக்கும் பொழுது அந்த சாதத்துல மிளகு நல்லா பொடி பண்ணி அந்த சாதத்தை வச்சுட்டு போயிட்டான்.
ம். ம். ஓகே. புரியுது. ம், ம், ம்.
புரிஞ்சுதா?
ம், ம்.
அந்த மிளகு பொடியோடு சேர்ந்த சாதத்தை சாப்பிட்ட பொழுது அந்த மந்திரவாதி மற்றவர்கள் கண்களுக்கு தெரியாமல் தான் இருப்பதற்காக ஒரு மை தடவிண்டாரோ இல்லையோ, மந்திரமை.
ம். ஆமா. ம். ம்.
இந்த கண்ணீர்னால, ஏன்னா கண்ணில் ஜலம் வருதோ இல்லையோ, மிளகு காரம் சாப்பிட்டா அந்த மை கரைய கரைய யார் இருக்கான்னு தெரிஞ்சு கொடுத்து.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ம். தெரிஞ்சிருது. ம், ம், ம்.
அப்புறம் இவா பிடிச்சி விசாரிச்சா அவர் தப்ப ஒத்துண்டார் என்று ஒரு கதை சொல்லப்படுகிறது.
ம். ம். ம், ம், ம்.
இங்க அழகருடைய மகாத்மியத்துல அந்த கதையானது சொல்லப்படுகிறது.
ம்.
ஆஹ் அவரே பகவானிடத்துல பிரார்த்திச்சதுனால அவரையே பதினெட்டாம் படி கருப்பனாக சுவாமி அங்கே இருக்க சொன்னார்.
ம். அவர் நியமனம் பண்ணிட்டார். ம், ம்.
அப்புறம் அவருக்கு நித்தியம் மரியாதைகளை கொடுத்தார் என்று ஒரு வருஷன் ஒரு வருஷன் ஒரு கதை ஒன்று இருக்கு.
ம். ம்.
இன்னொரு டைப் ஆஃப் கதை என்ன அப்படின்னு கேட்டால், பதினெட்டாம் படி கருப்புன்றது பகவானுடைய காவல் தெய்வமே. ஏன்னா அந்த உள்ளேயே போனீங்கன்னா அந்த பரி அந்த பரிவாரத்துல ஒரு காவல் தெய்வத்தை பார்க்கலாம் நீங்க.
ம். ம். ம், ம்.
இது சிவன் கோவில்லையும் உண்டு, விஷ்ணு கோவில்லையும் உண்டு, பரிவார தெய்வத்தைகள்ல காவல் தெய்வங்கள் அப்படின்றது உண்டு.
ம். ம்.
இப்போ திருக்குறுங்குடிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மலை மேல் நம்பி போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி சங்கிலி பூதம்னு ஒருத்தர் இருப்பார் காவல் தெய்வம்.
ம். ஓகே. ம், ம், ம். புரியுது.
சில கோவில்களில் பைரவர்னு ஒருத்தர் காவல் தெய்வம் இருப்பார், கால பைரவர் மகாபைரவர் அப்படின்னு இருப்பார்.
ம். ம். ம், ம்.
அந்த மாதிரி இவர் வந்து ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு வச்சுட்டு அவருக்கு பிரமாதமான வழிபாடு.
ஓகே. ம். ஓ!
அதுவும் பெருமாள் பாருங்க, இந்த புறப்பாடு கண்டருளும் பொழுதும் வரும் பொழுதும் அந்த பதினெட்டாம் படிக்கு நேரம் நின்று அவருக்கு தன்னுடைய மாலையை கொடுக்கிறார்.
ம். ம். ம், ம், ம்.
அந்த பதினெட்டாம் படி கருப்பன்னு நாம சொல்றோமே, அது யார் வேணா இருக்கட்டும், அது மலையாள மந்திரவாதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு காவல் தெய்வமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஆனா பெருமாள் இன்னைக்கும் அவளுக்கு ஒரு அனுகிரகம் பண்றார்.
ஆமா. ம். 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 கண்டிப்பா. ம், ம், ம்.
அந்த மாலையை கொடுத்து அவளுக்கு ஒரு மரியாதை பண்றார். இன்னைக்கும் ஒரு ஆடி கருட சேவை நான் போயிருந்தேன்.
ம். ம். ம்.
ஒரு விதத்துல தெரியாத்தனமா போயிட்டேன்னு சொல்லுவேன், ஒரு விதத்துல போனது அவ்வளோ ஆனந்தம்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அந்த பக்தி எல்லாம் நான் எத்தனை தடவை அந்த மண்ணுல உழுந்து பிறண்டாலும் எனக்கு வரல.
ம். <laughs> <laughs>
அவளை பார்த்தா எனக்கு அவ்வளவு பொறாமையா இருக்கு. என்ன பக்தி, என்ன பக்தி, என்னமா பெருமாளை கொண்டாடுறான்.
புரியுது.
கருட சேவையில பெருமாள் எழுதினார். அந்த கருட சேவைக்கா அந்த பதினெட்டாம் படிக்கா பெருமாள் திரும்பி நின்றார். ஜனங்க என்ன மாதிரி அனுபவிச்சது தெரியுமா பெருமாளை?
<laughs> புரியுது.
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவ காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அப்படியே உட்காந்துடலாம் போல தோணிது எனக்கு.
<laughs> அவ்வளோதான்.
அதா அதுக்கப்புறம் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சுவாமி போயிட்டு திரும்பி வர பல்லாக்குல அழகர் திரும்புகால் ஓட்டம் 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 ஓட்டம், என்ன ஓட்டம் என்ன ஓட்டம் வந்து அந்த அழகர் மலை கோட்டைக்குள்ள அழகர் போச்சே, டன்னு டன்னு டன்னா பூவை வாரி இறைக்கிறா ஜனங்க.
ம். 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 ம்.
அந்த பல்லாக்க குலுக்கு குலுக்கு குலுக்குலு குலுக்குற அப்படி வேலை வச்சுன்னு அப்படி அழகர் அப்படி நிற்கிறார். கிளு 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 கிளுன்னு ஆடுறார்.
ம்.
தலைக்கு மேல பல்லாக்க தூக்கி இந்த ஜனங்க உற்சாகம் பண்றது, கோவிந்தா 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 கோவிந்தான்னு சிலிர்க்கிறது.
ம். அதான். ம்.
இந்த தேசம் பெரியாழ்வார் மண் இது.
ம். <laughs>
ஏன்னா திருமாலிருஞ்சோலையில கடைசியில பெரியாழ்வார் இருந்தார்.
புரியுறது. அ, அ.
திருமாலிருஞ்சோலையில தான் கடைசியில பெரியாழ்வார் இருந்தார். கூரத்தாழ்வான்னு ராமானுஜருடைய சிஷ்யர் அவருக்கு கண்ணு போன பொழுது திருமாலிருஞ்சோலையில் தான் இருந்தார். எவ்வளவு பெரியவாங்க வந்திருக்கான். அதனால இது பெரியாழ்வார் மண், பெரியாழ்வார் மண், பெரியாழ்வார் மண் அப்படின்னு தெரிகிறது.
ஓகே. ம். ஓகே. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இந்த அ கடைசியா ஒரே ஒரு சந்தேகம். இந்த ஆக்சுவலா இந்த மதுரைக்கு அழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு இல்லையா? அது ஆக்சுவலா அவர் கல்யாணத்துக்கு வராரு. அப்புறம் கல்யாணம் ஆயிடுத்துன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிட்டு அதனால திரும்பி போறாரு.
ஆஹ்
அப்படி வந்து நம்ம சொ புரிஞ்சு வச்சிருக்கோம்.
இது வந்து மக்களுடையதான ஒரு பிளஷர், ஒரு ஜாலி கோசரம் சொல்லக்கூடிய ஒரு கதை.
ம். ம். ம், ம்.
அதான் சொன்னேன், திருமலை நாயக்கர் மூலமாக தான் இது ஏற்படுத்தப்பட்டது.
ம்.
உண்மையிலே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம்,
புரியுது. ம்.
மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்கணும்.
ம்.
இன்னொன்று சித்ரா பௌர்ணமிக்கு நான் சொன்னேன், எல்லா தெய்வங்களுமே நீங்க அந்த சைடு போவோம், மதுரை பெல்ட்டில் அந்த பரமக்குடிலாம் போய் பாருங்களேன், அங்கேயும் இதே மாதிரி தான் குதிரை வாகனத்துல லட்சோப லட்சம் பேர் வந்து பெருமாள் இறங்குவார் ஆத்துல.
ம். ம். ஆமா. எல்லாம் அந்த அந்த வைகை ஆத்து பெல்ட் ஃபுல்லா நடக்கும்.
வைகை பெல்ட் முழுக்க, வைகை பெல்ட் முழுக்க எல்லா பெருமாளும் அதுல இறங்குவா.
ம். ம். ம்.
அதனால மகரிஷிக்கு சாப விமோசனம் அது மெயின் கான்செப்ட். அது சித்ரா பருவம் அப்படின்றது அது ரொம்ப விசேஷமான திருநன்னாள்.
ம், ம்.
அன்னைக்கு ஆத்துல இறங்குற உற்சவம்.
ம்.
இது ஒண்ணும் இல்லை, ஜனங்களுக்கு ஒரு ஜாலி. பௌர்ணமினா நதிக்கரைக்கு போயிட்டு கலந்த சாதங்கள்லாம் வச்சுட்டு ஆடல் பாடல் கேளிக்கை வேடிக்கை, இந்த காணும் பொங்கல் மாதிரி அது.
ம். ம். ஆமா. ம். ம், ம், ம்.
அதுதான் இந்த ரெண்டு உற்சவங்களும் தனித்தனியா நடந்த பொழுது ஒரு சில அரசியல் காரணங்களினாலையும் மக்களுடைய சௌகரியத்திற்காகவும் இன்னொன்னு ராஜாவுடைய நட்சத்திரத்துல பகவானுக்கு உற்சவம் பண்ணலாம்னு சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு.
புரியுது. ம். ம். புரியுது. ம், ம், ம்.
இதெல்லாம் உத்தேசிச்சு திருமலை நாயக்கர் என்ன பண்ணார்னா இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலையும் ஒன்னா வச்சுட்டார்.
ம். ம், ம்.
அப்போ மீனாட்சி கல்யாணத்துக்கு அழகர் வர்றார், அதுக்குள்ள லேட் ஆயிடுத்து, அதுக்குள்ள வந்து கல்யாணம் முடிஞ்சு போச்சு, கல்யாணம் முடிஞ்சா அழகர் வந்து திரும்பி போயிட்டார் அப்படின்னா பசங்களுக்கு ஒரு ஜாலி, ஒரு ப்ளஷர், ஒரு ஜ ஒரு சின்ன சின்ன வேடிக்கையான ஒரு நிகழ்வு.
ம். ம். புரியுது. புரியுது.
அப்படி சொல்றதுனால ஒன்றும் பெரிய தப்பு இல்லை.
ம்.
நான் சொன்னேன், கதை சொல்லலாம், சாஸ்திரத்துக்கு விரோதம் இல்லாமல் கதை சொல்லலாம்.
ம்.
இந்த ராமானுஜர் கோபுரத்துக்கு ஏறினார் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது.
<laughs> புரியுது, புரியுது. சரி. Super, super, super.
அதனால நம்முடைய பாரதத்தினுடைய பண்பாடு, பெருமை, நாகரீகம், கலாச்சாரம் எல்லாத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாபெரும் உற்சவம் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய உற்சவம்.
ம். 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 நேயர்களே வந்து நம்ம சித்ரா பௌர்ணமி kallalagar வைபவம் பத்தி நமக்கு அடிப்படையில பல விஷயங்கள், நம்மளை பொறுத்தளவுல அது ஒரு பெரிய கிராண்டான ஒரு விழா. அந்த உற்சவத்தை நம்ம எல்லாருமே அங்க பார்த்து கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல விஷயங்களை அனுபவிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம சுவாமிகள்கிட்ட பேசணும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னா கேளுங்க. இந்த தலங்களை பத்தி, இங்க இருக்கிற சுவாமிகள் பத்தி எல்லாம் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. வருங்காலத்துல இது எல்லாமே நம்ம வந்து விரிவாக பேசுவோம். ஆழ்வார்களை பத்தி பேசுவோம், என்ன பிரபந்தங்களை பத்தி பேசுவோம், எல்லாமே தெரிஞ்சுப்போம். இப்போதைக்கு நாம இந்த எபிசோட்ல நம்ம முடிந்த அளவுக்கு அதை சுருக்கி நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஏதாவது கேள்விகள் இருந்தா தவறாம கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம். எல்லோருக்கும் சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. Okay.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.